வணக்கம் நண்பர்களே. மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க, கோபப்பட வைக்கிற மிக கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் பகல்காமில் நடந்திருக்கு காஷ்மீரில். அது பாகிஸ்தானுடைய பின்னணியில் அவர்கள் அங்கேருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு எல்லையை கடந்து வந்து இந்த வேலையை பண்ணாங்க. பாகிஸ்தான் பகுதியில் பிடிபட்டிருக்கும் காஷ்மீர் பகுதியில் இவங்க பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி முகாம் எல்லாம் வச்சு நடத்துகிறாங்க நிறைய இடத்துல. பாகிஸ்தான் இன்றைய நிலையில் பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில், மிகவும் தள்ளாடும் நிலையில் இருக்கும் போதே இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் உள்நாட்டு பிரச்சனை கொஞ்ச நஞ்சம் அல்ல. அப்படி இருக்கும்போது ஜம்மு காஷ்மீர் மீது கவனம் வைத்துக்கொண்டு அதை எப்படியாவது அவர்கள் நாட்டில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற முனைப்புடன் இந்த அட்டுழியத்தை செய்து கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட முதல் நாள் இருபத்தாறு பேர் அந்த இறந்தது எல்லாமே இங்கேருந்து நா நாடு பூரா இருந்து சுற்றுலா போன மக்கள். இந்த பயங்கரவாதிகள் அவங்கவுங்க பேரை கேட்டு ஹிந்துவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சுட்டு தள்ளினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பகல்காங்கிற இடம் வந்து ஒரு அற்புதமான, அதை இந்தியாவின் சுவிட்சர்லாந்து சொல்கிற அளவுக்கு ஒரு மிக மிக அற்புதமான ஒரு சுற்றுலா ஸ்தலம். கோடை காலங்கிறதுனால கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி லெவலில் இருபத்தொம்போது பேர் மொத்த மரணம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு கடுமையான பதில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றது நம் கருத்து. அரசு இப்போதைக்கு வாகா பார்டர் க்ளோஸ் பண்ணுறது, அவங்களுடைய தூதரகத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்கிறது, அந்த மாதிரி சில வேலைகள் செய்யிருக்காங்க. அதோட சிந்து நதி ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைத்துள்ளதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளதுங்கிற தகவல் வந்திருக்குது. இது பத்தாது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு ஏற்கனவே செஞ்சதை விட மிக அதிகமாக பாகிஸ்தான் நாட்டில் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகள் முகாம் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் குண்டு போட்டு அதை அழிக்க வேண்டும். இது அமெரிக்கா அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல் உள்ள பயங்கரவாதிகள் எங்கே இருந்தாலும், மேற்காசிய நாடு எந்த நாடுகளில் இருந்தாலும் அமெரிக்கா குண்டு போடுகிறது. இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலான பயங்கரவாதிகளை இஸ்ரேல் குண்டு போட்டு அழிக்கிறது. நமக்கும் அந்த தற்பாதுகாப்பு உரிமை உள்ளது என்பது நம் கருத்து. இதை மத்திய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, அதாவது நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி வந்த பிறகு பயங்கரவாதிகள் தாக்குதல் இருந்ததுன்னா பதில் நடவடிக்கை மிக கடுமையாக இருந்தது. இனி பதில் நடவடிக்கையை காட்டிலும் பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பது என் கருத்து. பாகிஸ்தான் இராணுவம், ஐஎஸ்ஐ இவர்கள் தான் இந்த அட்டுழியத்தை செய்யும் பின்னணியில் உள்ளவர்கள். ஒரு அரேபிய நாட்டு தலைவர் ஒருவர் பேசியதை சமீபத்தில் கேட்டேன். அவர் பேசியதனுடைய சாராம்சம் என்னென்னா, பெரும்பாலான உலக நாடுகளுக்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் இராணுவம் உள்ளது, ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு நாடு உள்ளது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதுதான் இன்றைக்கி யதார்த்தம். பாகிஸ்தான் இராணுவம் யதார்த்த நிலையை புரிந்த மாதிரி தெரியவில்லை. இந்தியா செய்ய வேண்டியது சட்டவிரோதமாக பிடித்து வைத்திருக்கும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அதை வந்து விடுவித்து நம்மோடு சேர்ப்பதும், பாகிஸ்தானில் சண்டை போட்டுக்கொள்ளும் பலுச்சிஸ்தான் விடுதலை வீரர்களுக்கு நம் நாடு சப்போர்ட் செய்தும் பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்குவதற்கு வேண்டிய அத்தனை நடவடிக்கையும் நாம் எடுப்பது சரியாக இருக்கும். இது சரியான தருணம் என்பது நம் கருத்து. இந்த மத்திய அரசை நாம் நம்பலாம். ஆனால் இந்த நடந்த சம்பவத்திற்கு இன்டெலிஜென்ஸ் ஃபெயில்யூர், அதாவது உளவுத்துறை தோல்வி முக்கியமானதாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவில் பிரச்சனையினுடைய மூலம் பாகிஸ்தானிலிருந்து வருகிறது. அதனால் எல்லையை சீல் பண்ணுறதும் இந்த இப்போ நான் சொன்ன நடவடிக்கை எடுப்பதோடு மிக கவனமாக இந்த உளவுத்துறையை முடுக்கி விட்டிருக்க வேண்டும். இந்த அளவுக்கு இராணுவ உடையோடு வந்து ஒரு சுற்றுலா ஸ்தலத்தில் மக்களின் பெயரை கேட்டு அவர்கள் உடைமைகளை சரிபார்த்து இந்துக்களை மட்டும் குறிவைத்து கொலை செய்துள்ளனர் இந்த பயங்கரவாதிகள். இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள். நம் இராணுவம் அதை செய்யும் என்று நாம் நம்புவோம். நம் அரசுமே இந்த மாதிரி விஷயத்தில் வெறும் சால்ஜாப்பு சொல்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த முறை எடுக்கும் நடவடிக்கை இனி அவர்கள் நம் மீது கை வைப்பதற்கு நூறு முறை யோசிக்க வேண்டும் என்ற அளவிற்கு இருக்க வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.